அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி Neyveli தொகுதி. Neyveli தொகுதியில கடந்த முறை திமுக வேட்பாளர் சபா ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜெகன் அவர்கள் போட்டியிட்டிருக்கார். ஜெகன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 74,200 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் சபா ராஜேந்திரன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 75,177 வாக்குகள். அதாவது ஒரு 1000 ஓட்டு தான் இங்க வித்தியாசம் இருக்கு. இங்கேயும் வந்து கடந்த முறை தேமுதிக இவங்க கூட்டணி இருந்திருந்தாங்கன்னா இந்த தொகுதி அதிமுக வின் பண்ணிருக்கலாம். ஏன்னா தேமுதிக இங்கேயும் கணிசமான வாக்குகள் இருக்கு. சோ தற்போதைய சூழல்ல Neyveli தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல Neyveli தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுகவும் ஜெயிக்கலாம், திமுகவும் ஜெயிக்கலாம். அவங்களோட கூட்டணி நிலைப்பாடு தான் வந்து இறுதி முடிவு எடுக்கும். ஸோ வந்து தற்போதைய சூழல்ல Neyveli தொகுதி ஒரு இழுபறியான தொகுதி.